பிஸ்னஸ் செய்பவரா நீங்கள்? அப்படி என்றால் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்க. இந்த காலத்தில் ஒரு வாடிக்கையாளருக்கு என்ன வேணும்னாலும் ஆன்லைனில் தானே தேடுறாங்க. உங்கள் வாடிக்கையாளரும் ஆன்லைனில் இருக்காங்க, உங்கள் போட்டியாளரும் ஆன்லைனில் இருக்காங்க. அப்போ நீங்கள் இல்லைன்னா இது யாருடைய தவறு? உதாரணத்துக்கு ஒரு குட்டி கதை. தஞ்சாவூரில் இருக்கிற நம்ம சரவணனோட பொண்ணுக்கு கல்யாணம். கல்யாணத்துக்கு ஒரே ஒரு நாள் இருக்கிற சமயத்தில் அவருக்கு ஒரு யோசனை வருது. கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்தின எல்லாரையும் வெறும் கையோட அனுப்பாமல் ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கணும்னு. இப் எப்படி பண்ணலான்னு யோசிச்சவர் டக்குன்னு அவர் ஃபோனை எடுத்து ஸ்வீட் ஷாப் இன் தஞ்சாவூர்னு கூகுளில் தேடுறாரு. அதில் மொதல் பேஜில் வர அஞ்சு ஸ்வீட் கடைக்கு கால் பண்ணி பேசி அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த நல்ல ஸ்வீட் ஷாப்பாக தேர்ந்தெடுத்து ஆர்டரும் பண்ணிடுறாரு. கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிட்டு நம்ம சரவண அண்ணனும் வந்தவங்களை நல்லபடியாக உபசரிச்சிட்டோன்னு ஹாப்பியும் ஆகிட்டாரு. இந்த கதையில சொன்ன மாதிரி யாரெல்லாம் தன்னோட தொழிலை ஆன்லைனில் பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இது மாதிரியான வாடிக்கையாளர்களை தங்களை தேடி வர வைக்க முடியும். இது மாதிரி cake business, vegetable and fruits, foods and groceries, boutique, fancy and cosmetics, flower business பண்ணுறவங்கன்னு பல பேர் அவங்க பிஸ்னஸை ஆன்லைனுக்கு கொண்டுட்டு வராமலே இருக்காங்க. இந்த காலத்தில் தங்கள் தேவைகள் அனைத்தையும் வாடிக்கையாளர் ஆன்லைனில் தேடுறாங்கன்னு இருக்கிறப்போ உங்கள் பிஸ்னஸ்க்கான ஒரு ஆன்லைன் ஸ்டோர் இல்லைன்னா எப்படி? ஆன்லைனில் உங்கள் பிஸ்னஸ் இல்லாததால் உங்களை தேடி வர வாடிக்கையாளரையும் ஆர்டர்ஸையும் நீங்களே இழந்துடுறீங்க. உங்கள் தொழிலை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போகவும் பெரிய அளவில் பிரபலப்படுத்திக்கவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆன்லைன் ஸ்டோர் தேவை தான். இப்போது உங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்கும். ஆன்லைனில் ஒரு ஸ்டோர் உருவாக்க ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வர செலவாகும். இவங்க பாட்டுக்கு ஈஸியாக சொல்லிடுறாங்க, அப்படி தானே? கவலையை விடுங்க, அதுக்கு தான் இருக்கவே இருக்குது நம்ம store spot dot com. Store spot dot காம்ங்கிறது ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். புரியும்படி சொல்லணும்னா வியாபாரிகள் அவங்க தொழிலுக்கான கடையை ஆன்லைனில் உருவாக்குவதற்கான ஒரு தளம். ஸ்டோர் ஸ்பாட் டாட் காமில் ஒரு வருஷத்துக்கு வெறும் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் உங்களுக்கான ஆன்லைன் ஸ்டோரை அஞ்சு நிமிஷத்தில் நீங்களே உருவாக்கிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் உங்கள் ஆன்லைன் ஸ்டோருக்காக செலவு பண்ண போகிற தொகைன்னு பார்த்தா வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தான். உங்கள் பிஸ்னஸ்க்காக ஆன்லைன் ஸ்டோர் உருவாக்க இவ்வளோ கம்மியான விலையில் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபான்றது உங்கள் மாதாந்திர டேட்டா பேக்கை விட கம்மி தாங்க. ஸ்டோர் ஸ்பாட்டில் இன்னும் சில பிளான்ஸும் இருக்குது. உங்கள் தேவைக்கும் வசதிக்கும் ஏற்ப சிறந்த பிளான்ஸை நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டோர் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஆன்லைனில் நடந்த வியாபாரத்தோட ரிப்போர்ட்ஸ், உங்கள் பொருளோட ஸ்டாக்ஸ் தேவைக்கு குறைவாக இருக்கிறப்போ அதற்கான அறிவிப்பு, உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்தால் அதற்கான நோட்டிஃபிகேஷன், உங்கள் ஆன்லைன் ஸ்டோருக்கான கியூஆர் கோடுன்னு பல விருப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும்.
ஒரு வியாபாரியாக நீங்கள் ஸ்டோர் ஸ்பாட்டில் ரிஜிஸ்டர் பண்ணதுல இருந்து உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தீர்க்க உங்களுக்காக கஸ்டமர் சப்போர்ட்டும் பண்ணிட்டு வராங்க. இப்போ சொல்லுங்கள், உங்கள் கடையை ஆன்லைனுக்கு கொண்டுட்டு வர்றது முக்கியம், அதே நேரத்தில் விலையும் கம்மியாக இருக்கணும்னா ஸ்டோர் ஸ்பாட்டை விட சிறந்த தீர்வு வேறு ஏதாச்சும் இருக்கா? அதனால் இன்றைக்கி ஸ்டோர் ஸ்பாட் டாட் காம் மூலமாக உங்கள் பிஸ்னஸை ஆன்லைனுக்கு கொண்டுட்டு வாங்க. அதிக வாடிக்கையாளரிடம் உங்கள் பொருளை கொண்டு செல்லுங்க. மேலும் தகவல் அறிய ஸ்டோர் ஸ்பாட் டாட் காம் இணையதள பக்கத்தை செக் பண்ணி பாருங்கள். உங்கள் சந்தேகங்களை கேட்டறிய nine three six three six zero one zero two zero என்கின்ற எண்ணிற்கு கால் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளவும்.